வணக்கம் மக்களே. இந்த காணொலியில் நம்ம வந்து நான் தற்போதைக்கு வசிக்கிற ஊரை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அது என்ன வசிக்கிற ஊர், எங்கள் ஊருன்னு சொல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊருன்னு நான் சொல்லலான்னா என்னோடய சொந்த ஊர் மாத்தூரை தான் சொல்லலாம். மற்றபடி நான் இருக்கிற ஊரெல்லாம் நான் இப்போதைக்கு வசிக்கிற ஊருன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இது எதுவும் நமக்கு நிரந்தரமானது இல்லை. பின்னாடி தெரிகிற அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தான் ஒரு குடியிருப்பில் நான் இருக்கேன். அப்படியே எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு இதை வந்து இந்த ஊரில் ஜிம்னாசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டடத்தை ஜிம்னாசியம்னா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அடுத்த நிலை. ஆனால் இங்கே தான் நம்ம ஊர் மாதிரி வந்து இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 10வது முடிச்சுட்டு 11வது 12வது மேல்நிலை பள்ளின்னு சொல்லுவாங்க. இல்லை உயர்நிலையோ மேல்நிலையோ. அதுக்கப்புறம் தனியாக வந்து இந்த டிப்ளமோன்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம இளங்கலை பட்டம் இல்லாமல் இந்த டிப்ளமோன்னு சொல்லிட்டு இந்த பொறியியல் துறையில் டிப்ளமோன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து இந்த ஜிம்னாசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10வது பள்ளியை முடிக்கிறவங்க 9வது வரைக்கும் தான் இங்கே இருக்குது. சுழியத்துலேருந்து ஆரம்பித்து 9வது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் 9வதுக்கு மேலே 10, 11, 12 இந்த 3 ஆண்டாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை நம்ம ஊரில் இருக்க அந்த டிப்ளமோ அது மாதிரி இங்கே பொறியியலில் வந்து 3 ஆண்டு சொல்லுவாங்க. அந்த இதை படிக்கணுன்னாலும் இந்த ஜிம்னாசியத்துக்கு தான் வருவாங்க. ஆனால் இந்த ஊரில் என்னென்னா நம்ம ஊர் மாதிரி பொறியியலில் மட்டும் அந்த டிப்ளமோ இல்லாமல் இளங்கலைக்கு முன்னாடி ஒரு படிப்பு அது வந்து இதுலேயும் உண்டு. பொருளாதாரத்தில் கூட நீங்கள் படிக்கலாம் இந்த ஊரில். டிப்ளமோ இன் காமர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுதான் அந்த இடம். அப்படியே அங்கேருந்து ஒன்றும் இல்லை, ஒரு 20 அடி ஒரு 30 அடி நடந்து வந்தோம்னா இந்த புத்தக பெட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க இங்கே. இங்கே பாருங்க, இந்த பெட்டிக்குள்ளே வந்து நமக்கு வேண்டிய வீட்டில் வந்து இங்கே வந்து எந்த புத்தகம் வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து வச்சாலும் சரி, இல்லை நம்மளே வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த பெட்டியில் யார் வந்து புத்தகம் வைப்பாங்கன்னா மக்கள், நம்மளை மாதிரி யார் வேணாலும் நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் நம்ம படித்து முடிச்சிட்டோம், இல்லை நம்மக்கிட்ட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற எந்த புத்தகங்களை வேணாலும் கொண்டு வந்து இந்த பெட்டியில் வச்சிடலாம். யார் வேணாலும் வந்து எடுத்துப்பாங்க. இது ஒரு நூலகம்னு இங்கே தனியாக இருக்குது. இது நூலகம் கிடையாது, புத்தக பெட்டி. இது பேரே வந்து புத்தக பெட்டி தான். சின்னதாக இப்போ முன்னாடியெல்லாம் இருக்கும்ல அந்த தொலைபேசி பேசுகிற பெட்டி ஒன்று, அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. பூட்டெல்லாம் எதுவும் கிடையாது, சும்மா கதவு தான், கண்ணாடி தான். எடுத்துக்கலாம் எந்த புத்தகம் வேணாலும். பெரும்பாலும் ஆனால் Danish மொழியில் இருக்குது, ஆங்கிலத்தில் 1-2 புத்தகம் தான் இருக்குது. அந்த இடம் அப்படியே இது வந்து சும்மா என்ன சொல்கிறது, மாலை நேரத்தில் குழந்தைங்களோட விளையாடுறதுக்கு, இல்லாட்டினா உடற்பயிற்சி செய்கிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு இடம். அந்த புத்தக பெட்டியிலேருந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா வலது பக்கம் வந்து கடை இருக்குது, மளிகை கடை. இதை வந்து ரீமா 1000 அப்படின்னு சொல்லுவாங்க. ரீமா தூசன் அப்படின்னு இந்த ஒரு மொழியில் சொல்லுவாங்க. சரியாக சொல்கிறேன்னான்னு தெரில இந்த ஒரு மொழியில், ஆனால் அப்படி தான் கேட்ட மாதிரி ஞாபகம்.
இது பார்த்திங்கன்னா அந்த காலத்து தீயணைப்பு நிலையம். இதுக்குள்ளே அந்த வண்டியை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது பகலில் பார்த்தா உங்களுக்கு சரியாக தெரியாது. நான் மாலையில் எடுத்து உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத காட்டுறேன். உள்ளே வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தின அந்த குதிரை போட்டுற தீயணைப்பு வண்டி இருக்குது. இரவில் இருட்டின பிறகு பார்த்தா தான் இது நமக்கு தெளிவாகவே தெரியுது. பகலில் பார்க்கும்போது அந்த கண்ணாடி இருக்கிறதுனால வந்து சரியாக ஒளி தெரியல, எதிரொலிச்சதுனால. இதுதான் அந்த காலத்து தீயணைப்பு வண்டி. பார்த்திங்கன்னா அந்த குதிரை பூட்டி ஓட்டுற மாதிரி இங்கே வருங்க. அந்த குதிரைக்கு கழுத்தில் மாட்டல அந்த இது, அந்த கழுத்து குச்சி வந்து மேலே தூக்கி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மணி மணி அடிச்சுக்கிட்டே போவாங்க. ஆனால் அதை கையில் பிடிச்சி தான் அடிச்சுக்கிட்டு போகணும். அந்த காலத்து பின்னாடி பாருங்க, ஒரு இதில் குடுவையில் தண்ணியும் வச்சுருப்பாங்க. அந்த காலத்து தீயணைப்பு வண்டி. இந்த தீயணைப்பு வீரர்கள் போடுற அந்த தலைக்கு போடுற தொப்பி, தலைக்கவசம் செமையாக இருக்குல்ல. அந்த சக்கரமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அந்த இந்த வண்டி இருக்கும்ல, கட்டை வண்டி. கட்டை வண்டிக்கு சக்கரம் இரும்பில் இருக்குமே சுற்றி. அச்சு வந்து மரம், அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற அந்த சக்கரம் வந்து இரும்பு. வெளியே பார்த்தீங்கன்னா இதோ இந்த வீடுகளுக்கு பக்கத்தில், வீட்டுகளுக்கு வெளியெல்லாம் வந்து அந்த தீயணைப்பு வண்டி வந்துச்சுன்னா தண்ணியை குழாயை ஒரு இதில் பொருத்தி தானே தண்ணி எடுப்பாங்க. அந்த தண்ணி பொருத்துறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல. இது பெரும்பாலும் இங்கே வெளிநாடுகளில் பார்த்துருப்போம், இல்லைன்னா நம்ம ஊர்லேயும் பெருநகரங்களில் பார்த்துருப்போம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்கும். இதில் தண்ணீர் குழாயை பொருத்தி இப்போ ஏதாச்சும் பக்கத்தில் தீ பிடிச்சிருக்குன்னா அப்புறம் இதை வந்து திறந்து இதில் குழாயை பொருத்தி தான் தண்ணீர் எடுத்து தீயணைப்பாங்க. இது ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் இவங்க பயன்படுத்தின வகைகள். வாங்க அப்படியே நம்ம வந்து கடத்தெரு அவ்வளோதான் வந்தாச்சு. இந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி அந்த ஜிம்னாசியன்ற இடம், அதுலேருந்து ஒரு 30 அடி அந்த புத்தக பெட்டி, அங்கேருந்து ஒரு 30 அடி இந்த கடை, இந்த தீயணைப்பு நிலையம். இங்கேருந்து ஒரு 60-70 அடி வரும். நடந்தோம்னா கடை வீதி வந்துடும். அடுத்து வந்து இதை ஒரு சிறப்பான இடம்னு சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிற ஊரில் பாருங்கள், ஊர் பேரே சொல்ல மாட்டேன். நேரம், Denmark இல் வந்து நேரம் அப்படிங்கிற ஊரில் இருங்க. இந்த இது வந்து இந்த நேரமுக்கே ஒரு சிறப்பான என்ன சொல்கிறது குழம்பி கடை நல்லா அழகாக வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே இந்த குழம்பி கடைக்குள்ளே வந்தோம். நான் சொன்னேன்ல, இந்த ஊர்லேயே சிறப்பான ஒரு குழம்பி கடைன்னா இதுதான் சொல்லலாம். நிறைய இங்கே பாருங்க, வெதுப்பி இனியப்பம் வச்சுருக்காங்க, பழங்கள் வச்சுருக்காங்க, அப்புறம் தேநீர் நிறைய வகையில் தேநீர் வச்சுருக்காங்க. அது என்னடா தேநீர்லேயே நிறைய வகை அப்படின்னு கேட்காதீங்க. நானும் இந்த ஊரில் வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய நிறைய வகையில் வச்சுருக்காங்க. இஞ்சி, அதிமதுரம், அரத்திப்பழம், புதினா, எலுமிச்சை, இந்த மாதிரி பல சுவையில் வச்சுருக்காங்க தேநீர். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பி நல்ல என்ன சொல்கிறது, நல்ல குழம்பியாகவும் இருக்குது. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நல்ல விலையில் இருக்குது. 300 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே அதுதான் சராசரியான விலை.
Ja.
இந்த மாதிரி ஒரு சிறப்பான கடைக்கு போனாலும் அந்தளவுக்கு கம்மியாக இருக்கிறது ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா பெரும்பாலான கடைகள் வந்து 600, 700, 800ன்னு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கே உட்காந்து உள்ளே குடிக்கிறதுக்கும் நல்ல இடம் வச்சுருக்காங்க. இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான், இவனை தொடலாமான்னு தெரில. உள்ள ஒரு தாராளமாக வந்து ஒரு 10-15 பேர் உட்காந்து குடிக்கிறதுக்கு நல்ல இடம் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கேயே செஞ்ச பின்னலாடைகள், கால் உறை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. செம்மையான ஒரு கடை. Thank you. Hi.
Hi,
How long do you have this shop here?
hi. We had it, we opened last year in May.
Because yeah?
Yeah.
Ah, okay, because I have heard a lot about this shop.
Really? From where?
Yeah, from my friends. They live here for a couple of years, and they said it's a nice place to hang out.
Yeah.
And yeah.
It is, yeah, it is, yeah. You should come later, and then lunchtime there's a lot of people,
Yes, I will. Yeah, I will come with my wife and little one.
and then we make our own cakes, and we have cakes here.
Yeah, I was talking about that. Yes. Wow.
Yeah, my wife is baking now, and everything is homemade.
Wow. That's amazing.
Yeah.
It looks yummy. I will come back later to try.
Thank you.
Thank you. What's your name? Sorry?
Salem.
Selim.
Salem. And you?
I'm Vinod.
Vinod. Where you from?
Vinod from India.
Ah, India.
Yeah.
Yeah. Well, there's an India restaurant opening here.
Yeah, I have seen them.
Yeah.
I haven't been there. I have recently moved here to Nærum like last month.
Yeah. Yeah.
Yeah, but I didn't have much time to check around. But the first thing I heard about this is this cafeteria and some latte and Ni Hao.
No. Thank you.
They said some restaurants here.
Yeah.
<laughs> Thank you.
Thank you very much.
Have a nice day. Have a nice day.
Bye.
Bye. நல்ல பூவெல்லாம் வச்சு பயங்கரமாக வச்சுருக்காங்க பாருங்க. இந்த இடமே வந்து செமையாக இருக்குது. உட்காந்து நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு நல்லா பேசுகிறதுக்கு, ஒரு நல்ல குழம்பி, ஒரு நல்ல தேநீர் குடிக்கிறதுக்கான ஒரு சிறப்பான இடம். நம்மளை கூப்பிட்ருக்காங்க. நம்ம அப்புறமா சிந்து அப்புறம் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரலாம். அவர் பேர் பார்த்தீங்கன்னா சேலம். அது கூட சொல்லணும்னு நினச்சேன். உலகம் முழுக்க நிறைய நகரங்களுக்கு சேலம் அப்படின்னு பேர் இருக்கும். அது ஏன்னு எனக்கும் தெரியல. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கணும். நான் ஸ்வீடன்லேயும் பார்த்துருக்கேன் சேலம்ன்ற ஊரை, ஆஸ்திரேலியாவில் பார்த்துருக்கேன், ஜெர்மனியில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இந்த இப்போ இவர்கிட்ட கேட்டோம்ல, இந்த மாதிரி ஆளுங்களோட பேரே வந்து நான் 2-3 முறை கேட்டிருக்கேன். தெரில சேலம் அப்படிங்கிற வார்த்தை என்ன அர்த்தத்தை குறிக்குதுன்னு. அப்புறமா வேணால் வந்து அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், உங்கள் பேருக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லி. கடத்தெருவுக்கு வந்தாச்சுங்க, அவ்வளோதான். அந்த வலது பக்கம் பார்த்தீங்கன்னா லாட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு வியட்நாம் உணவகம் இருக்குது. பக்கத்தில் முடி வெட்டுற கடை இருக்குது. இது இந்த ஊரில் ரொம்ப சிறப்பான உணவு கடை, உணவகம்னு சொன்னாங்க. இந்த நீஹாவ் அப்படின்றது, நீஹாவ்ன்றது சீன உணவகம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீஹாவ் அப்படின்னா சீனாவில் ஆங்கிலத்தில் நம்ம ஹாய்ன்னு சொல்கிற மாதிரி சீனாவில் வந்து நீஹாவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நம்ம நேருமோட பேருந்து நிலையம். இந்த மஞ்சள் வண்ணத்தில் இருக்குல்ல, இதுதான் வந்து நம்ம பேருந்துகள். Denmark இல் பெரும்பாலான பேருந்துகள் இந்த வண்ணத்தில் தான் இருக்கும். இன்னொரு வித்தியாசமான விஷயம் இந்த ஊரில் பார்த்தது என்னென்னா, அந்த ரோஜா காய். ரோஜா பூவை தான் நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் எனக்கு பூவை தான் தெரியும். இந்த ஊரில் தான் முத முதல்ல காய் பார்த்தேன். பூ பூத்து அதுக்கப்புறம் காய் ஆகுறது. இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு. அங்கே பின்னாடி ஒரே ஒரு பூ தெரியுது. ஆனால் பெரும்பாலான பூ வந்து காய் ஆயிடுச்சு. அப்படியே நடந்து வந்தோம்னா நம்மளுடைய அரத்திப்பழம் மரம் வரும். இது என்ன சொல்கிறது, இங்கே நிறையா இடத்துல இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே நம்ம கடையில் வைக்கிற அரத்திப்பழமே தான். சாலையில் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முழுக்க விழுந்து கிடக்குது. இதை பெரும்பாலும் சாயங்காலம் வந்து கூட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்கள், வண்டியெல்லாம் போய் அதை நசுக்கி என்ன மாதிரி பண்ணி வச்சுருக்குன்னு. இது அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே பாருங்கள், மரத்தில் எவ்வளோ பழம் பழுத்திருக்குன்னு பாருங்கள். அது பாட்டுக்கு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். எவ்வளோ காயின்னு பாருங்களேன். நிறைய இடங்கள்ல அந்த பச்சை பச்சை அரத்தி பழம் இருக்கும். இது வந்து நல்ல சிகப்பு அரத்தி பழமாகவே இருக்குது. இங்கே பாருங்க, அது பாட்டுக்கு இலையை விட காய்கள் தான் அதிகமாக இருக்குது போல். இது ஆனால் ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. இதோ வீட்டு வேலிக்குள்ளே இருக்குது. அதனால் இது நம்ம பொது மரம் கிடையாது. அதனால் மரத்துலேருந்து பறிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. வேணும்னா கீழே இருக்கிற ஒன்றை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க. ஆனால் இங்கெல்லாம் நடத்தி இங்கே பாருங்க, கூழாக்கி வச்சுருக்காங்க அப்படியே. இங்கே ஓரமாக வேலி ஓரமாக ஒன்று இருக்குது. இதை எடுப்போமா? இது எப்போ விழுந்ததுன்னு தெரில. ஆஹா, அழுக்காகிடுச்சே. இல்லை, இது ரொம்ப இதுவாகிடுச்சு. அடடா, ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தா வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. சரி வாங்க போவோம். என்ன செய்யறது, இவ்வளோ பழம் இருந்து நமக்கு சாப்பிட ஒன்று கிடைக்கலையா. ஆள் இருந்தாங்கன்னா கேட்டுட்டு எடுக்கலாம், ஆளும் இல்லை. பாருங்க பா, முழுக்க பழம்தான். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொது இடங்கள்லையும் இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பொது இடங்கள்லையும் வந்து அரத்தி பழம் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு வகையான, நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இல்லை, இது வேறு வகையான காய். இங்கே பாருங்க, காய் நல்லா அதை விட பெரிய பெரிய காயாக இருக்குது. முன்னாடி பார்த்ததை விட செம பெருசாக இருக்குங்க. அதுவும் பாருங்களேன் எவ்வளோ காயின்னு.
செமையாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இந்த சாலை ஓரமாக நடக்கிற வழி, சும்மா இந்த இங்கே இருக்கிற வீடுகளுக்கான வண்டி நிறுத்துகிற இடம், அப்படியே அதுக்கு பக்கத்தில் இருக்க பொதுவான ஒரு புல், அதில் இந்த மரத்தை வச்சு விட்ருக்காங்க. வேணுங்கிறவங்க பறிச்சுக்கலாம். ஆனால் இதை ஒன்றும் என்ன சொல்கிறது, இந்த பழம் வந்து இனிக்காது. இது வந்து கொஞ்சம் புளிக்கும். ஆனால் நல்லா வாசனையாக இருக்குங்க. ஊறுகாய் போடுவாங்கங்க இந்த ஊருக்காரங்களில். நம்ம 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 ஆளுங்க இதை பறித்து ஊறுகாய் போடுவாங்க புளிக்கிற காயை. இங்கே பாருங்க, ஏப்பா எக்கச்சக்கமாக இருக்குது. எக்கச்சக்கம் எக்கச்சக்கம் எக்கச்சக்கம். என்ன சொல்கிறதுனே தெரில. இதுக்கெல்லாம் தண்ணி யார் விட்றாங்க, உரம் யார் போடுறாங்க, அது பாட்டுக்கு வளர்ந்து கிடக்கு. இருங்க கேட்போம் இங்கே இருக்கவங்கள்ட்ட. Hi, can I have one? Yeah, is it okay to pick? Mange tak. Oh, as many as I want. Okay, thank you very much. But I just need one. <laughs> Thank you. வாங்க, இங்கே இருக்கவங்கள்ட்ட ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன், எவ்வளோ வேணுமா பறிச்சுட்டு போப்பா அப்படின்றாங்க. ஒன்று பறிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா வாசனையாக இருக்குங்க. புளிக்குது, ஆனால் நான் நினச்ச அளவுக்கு புளிக்கல. நேரடியாக மரத்துலேருந்தே பறிச்சு சாப்பிட்றோம், வேறு மாதிரி. என்ன தான் நம்ம ஊர் காய்கறிகள் பழங்கள் கிடைக்கலன்னு வருத்தமாக இருந்தாலும் இந்த மாதிரி பழங்களை வச்சு நம்ம இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். அந்தந்த ஊரில் என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து அனுபவிச்சிக்க வேண்டியதுதான். இது ஆனால் முழுசாக பழுக்கல இன்னும், இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, கீழே எவ்வளோ கொட்டி கிடக்குன்னு. இதை விடலாம் இன்னும் நிறையா கொட்டும். இன்னொரு ஒரு வாரம் கழித்து வந்தோம்னா இங்கே இருக்கிற காயெல்லாம் பழுத்து கொட்ட தொடங்கிடும். அப்படியே அங்கேருந்து ஒரு 500 அடி நடந்து வந்தோம்னா இங்கே வந்து இந்த ஊரோடைய கோடைக்கால வீடுகள் இருக்க இடம் இருக்குது. அது என்ன கோடைக்கால வீடுகள் அப்படின்னா, நம்ம இப்போ என்ன சொல்கிறது, ஒரு அடுக்குமாடி குடியிருப்புலையோ இல்லாட்டினா ஒரு தனி வீடு இருந்தும் தோட்டம் இல்லாத வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அவங்களாம் இந்த ஊரில் என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்னதாக காய்கறி ஏதாச்சும் வச்சுக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களாம் வந்து இந்த மாதிரி பொதுவாக ஒரு இடம் இருக்கும், ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இருக்கும். அதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு 5 சென்ட்டு 10 சென்ட்டு அந்த மாதிரி இடத்த வாங்கி தோட்டம் அமைச்சு சின்ன சின்ன காய்கறிகள் ஏதாச்சும் சோளம் இல்லாட்டினா அந்த பழங்கள் ஏதாச்சும் வைப்பாங்க. பெரும்பாலும் ஒரு குட்டி கொட்டா ஒன்று வச்சுருப்பாங்க. அதை வந்து Summer ஹவுஸ்ன்னு நீங்கள் சொல்கிறாங்க. ஆண்டு முழுமைக்கும் நீங்கள் அங்கே தங்க முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 90 நாளோ 100 நாளோ தான் அதில் தங்குறதுக்கு அனுமதி உண்டு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன வீடாக இருக்கும். ஒரு சின்ன சமையலறை, ஒரு சின்ன படுக்கை அறையை வச்சு ஒரு சின்ன வீடாக இருக்கும். பெரும்பாலான இடத்துல வந்து அந்த கொட்டா இல்லாமல் வெறுமனே அந்த தோட்டம் மட்டுமே கூட இருக்கும். அதை தான் இவங்க Summer ஹவுஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. இந்த கோடை வீடுகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ என்ன திராட்சை பழம் இல்லை அரத்தை பழம் இல்லாட்டினா கொத்துப்பேரி சேலாப்பழம் இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்ச பழமரங்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து குட்டி குட்டியாக வந்து காய்கறிகள் இல்லை குட்டி குட்டி பழங்கள், செம்புற்று புற்று அவுரி நெல்லி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பழங்கள் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க. ஆனால் பெரும்பாலும் அழகாக வச்சு பராமரிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு. இன்னொன்று என்ன சொல்கிறது, ஏன்னா அவங்களுக்கும் இயற்கையோட கொஞ்சம் இருந்த மாதிரி இருக்கும்ல. ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன காய்கறியோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்ல இயற்கையோட. ஏன்னா இங்கே பாருங்க, இது முழுமைக்குமே அந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஒவ்வொருத்தருக்கும் தனி வேலி வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் உயிர் வேலி இருக்கும். அதுலேயும் இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர்லாம் உயிர் வேலியிலேயே அரத்தி பழம் மரம் வச்சுருக்காரு. ஐயோ என்னய்யா இது, வெறித்தனமாக இருக்குது. வாங்க இதை போய் பார்ப்போம். நம்ம முன்னாடி அங்கே பார்த்தோமே ஒருத்தர் வீட்டில் தோட்டத்தில், கிட்டத்தட்ட வீட்டு தோட்டமாக இருந்தாங்க. ஆனால் வீட்டில் வீடை ஒட்டி இல்லாமல் ஒரு 50 பேர் 100 பேருக்கான தோட்டத்தை வந்து தனியாக தோட்டங்கள் மட்டுமே ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும். நான் ஊர் நடுவில் இடம் கிடைக்காதனால ஊருக்கு வெளியே இல்லை ஊருக்கு ஊரை ஒட்டி ஊர் எல்லையை ஒட்டி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, இவரெல்லாம் ஒரு 2-3 அரத்தி பழம் மரம் வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், அந்த மனுஷன் அந்த பக்கத்தில் இருக்க வேலி, அந்த பக்கம் இருக்க அந்த வேலி முழுக்க அரத்தி பழம் தெரியுதுங்களா? ஒரு 10 மரத்தை வரிசையாக வச்சு விட்டு அதை வந்து பக்கவாட்டில் வளர்த்துட்டாங்க. இடது வலதுன்னு சொல்லி கிளை வர மாதிரி பரப்பி விட்டுட்டு வச்சுருக்காங்க. என்னதான் நிறையா ஊர்களில் வந்து இந்த மாதிரி இந்த கோடை வீடுகள் இருந்தாலும் இந்த நேரமில் இருக்கிறதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இதை வந்து ஆங்கிலத்தில் ஓவல் கார்டன் சொல்கிறாங்க, இல்லை ரவுண்ட் கார்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா, மற்ற இடங்கள்லாம் சதுர சதுரமாக இருக்கும். இவங்க வந்து வட்ட வட்டமாக இல்லது நீள் வட்டமாக வந்து தோட்டத்தை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தாவே தெரியும். இல்லாட்டினா நான் வந்து மேலே இருந்து எப்படி தெரியுதுன்னு ஒரு படம் போடுறேன் இருங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும், வட்ட வட்டமாக. நடுவில் இருக்கிற அந்த புல்லை பராமரிக்கிறதுக்கு வேறு ஒரு ஆளுங்களை வச்சுருப்பாங்க.
அதுக்கு பொதுவாக இவங்களுக்குன்னு ஒரு குழு இருக்கும். அதுக்கு ஒரு வேலையால் வச்சு அதெல்லாம் பராமரிச்சுப்பாங்க. இந்த இடையில இருக்க பொருட்களை எல்லாம் அந்த வேலிக்கு உள்ளே இருக்கிறது ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. பெரும்பாலும் எல்லோரும் இந்த சேலாப்பழ மரம் எல்லாம் பெரிய மரம், பெரும்பாலும் அரத்தி பழம் தாங்க வச்சுருக்காங்க. அப்படியே போனால் போய்கிட்டே இருக்கும். இதோ அங்கே எல்லை வரைக்கும் இருக்குது. செம்பருத்தி பூ குட்டி குட்டியாக செடி தான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது நல்லா செம்பருத்தி பூ செடி. பார்க்கறதுக்கு தாங்க நல்லா வெயில் பளிச்சுன்னு அடிக்குது. 23 பாகை, 23 பாகை இந்த ஊருக்கு வெயில் தான். நம்ம ஊருக்கு கேட்குறதுக்கு 23 பாகையா? நம்ம குளிரூட்டிலேயே அவ்வளோதானே வச்சு தூங்குவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் 23 பாகை வந்து ஒரு நல்ல வெயில் தான் இந்த ஊருக்கு. இருந்தாலும் நீங்கள் வெளிச்சத்தில் பார்க்குறீங்கல்ல, இவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு, அந்த அளவுக்கு வெயில் இருக்காது இந்த ஊருக்கு. அது வெயில் அவ்வளோதான். பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் அப்படியே ஒரு 35 பாகை 40 பாகை மாதிரி தெரியுது. ஆனால் அவ்வளவும் வெளிச்சம்தான். இந்தோ குட்டியாக சொன்னல வீடு, குட்டியாக வீடு, பூக்கள், பின்னாடி அந்த பக்கம் காய்கறி வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு இருக்கை, இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கு, குதிச்சு விளையாடுறதுக்கு இடம், இந்த மாதிரி சின்னதாக சின்ன ஒரு ஏற்பாடு. ஒரு சனி ஞாயிறுகளில் வந்து இருப்பாங்க. இல்லாட்டினா வாரக்கணக்கில் கூட தங்குவாங்க சிலர்லாம் வந்து கோடை காலங்களில் தங்கிட்டு மகிழ்ச்சியாக இங்கே இருந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு அது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. செமையாக இருக்குல்ல இந்த கருத்தே. அப்படியே ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் இருக்கும். அதில் வந்து ஒரு 50 பேர் தங்களுக்கு தேவையான தோட்டங்களை மொத்தமாக வச்சுருப்பாங்க. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி வச்சா சிறப்பாக இருக்கும். அநேகமாக பெருநகரங்களில் இருந்தாலும் இருக்கும், எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே கருத்தில் எழுதுங்க. சென்னை, கோவை, இல்லாட்டினா கோவை இன்னமும் வந்து ஒரு இயற்கை சூழ்ந்த ஊருன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரில. சென்னை, டெல்லி, பெங்களூரு அந்த மாதிரி ஊர்கள்லாம் வந்து இப்போ பெருநகரங்களாகிடுச்சு. அங்கெல்லாம் வந்து எல்லா வீடுகளுக்கும் தோட்டம் வச்சு இருக்கணுன்னா வாய்ப்பு இல்லை, விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நெருக்கி நெருக்கி தான் வீடுகள் இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல ஏற்பாடு. ஊரை விட்டு ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி கூட சில இடங்கள்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நேருமில் வந்து இதை ஊரை ஒட்டியே இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து ஊரை விட்டு தள்ளி இருக்கும். அப்படியே போனோம்னா இந்த பக்கம் அந்த காடு, அந்த காட்டில் நிறைய நிறைய மான் மேயுது. ஆயிரக்கணக்கில் மான்னா ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆனால் இப்போ போய் அதை நம்ம பார்க்க முடியாது. அதுக்குன்னு இன்னொரு நாள் தனியாக ஒரு காணொலி போடுறேன். இப்போ நம்ம எங்கடா அந்த ஊர்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன், இன்னும் காட்டல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வாங்க, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் நான் கொடுக்குற அளவுக்கு அது ஒரு ரொம்ப உயர்வாக சொல்லிக்கிட்டு வரேன். ஏண்டா இதைத்தான் சொன்னியாடா அப்படின்னு கேட்க போகிறீங்க கடைசியாக. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச இடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஊர்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ இந்த கதவு தான். இந்த கதவை திறந்துட்டு உள்ளே போனோம்னா அந்த பெரிய, இந்த ஊர்லேயே பெரிய, அதாவது இந்த தீவுலேயே பெரிய ஒரு காடு இது.
காடு, மான்கள் நிறைய மேயிற காடு, புல்வெளி நிறைய இருக்குது. எடா 10 மரம் தான் இருக்குது, இதை போய் காடுங்கிறேன்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. இது இன்னும் பின்னாடி போகணும். இங்கேருந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 7-8 கிலோமீட்டரு பறந்துருக்கு. எப்படி சொல்லலாம், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு சொல்லலாம். காடுன்னா இதை விட பெரிய காடெல்லாம் இந்த ஊரில் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வேலி போட்டிருக்காங்கல்ல, இப்போ ஒரு கதவு உள்ளே வந்தோம்ல, இந்த 10 கிலோமீட்டர்னு சொன்னேன், அதை சுற்றியும் வந்து இந்த மாதிரி உயிர் வேலி, அப்புறம் வந்து பலகை மரங்களை வச்சு வேலி போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மான்கள் வெளியே போயிடக்கூடாது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நமக்கு வந்து கருப்பட்டி பழம் இருக்குது. கருப்பட்டி காயாக இருக்குது, அது வேறு காய் ரொம்ப புளிக்குது. இருங்க, ஏதாச்சும் நல்ல பழமாக இருக்கான்னு பார்க்குறேன். இது ஓரளவுக்கு பழம். புழு இருக்கான்னு பார்க்கணும். செமையாக இருக்குது. சர்வம் வேணா எடுத்து சாப்பிடுங்க, இனிக்குது. பழம் அதை எளிதாக பறிச்சா வந்துச்சுன்னா அது பழம். நீங்கள் தொடும்போதே அது உங்கள் கையில் உதிர்ந்துடும். இங்கே பாருங்க, கொத்துப்பேரி ப்ளம்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இது மஞ்சள் வகை. இதிலே சிகப்பு இருக்குது, கருநீலம் இருக்குது, கருப்பு இருக்குது. இது மஞ்சள், மஞ்சளாக இருந்தாலே இது பழம். இருங்க நான் கிட்ட காட்டுறேன், நிறையா இருக்குது. இந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் இது வேலியில் இருக்கும். ஆனால் எங்கே பார்த்தாலும் நல்லா செழிப்பாக இருக்குங்க. அது வீட்டு தோட்டத்தில் வச்சுருந்தாலும் சரி, காடுகளுக்குள்ளே வச்சுருந்தாலும் சரி, அதுவும் காட்டுக்குள்ளே இருக்கிறது தான் இன்னும் செழிப்பாக இருக்குது. வீடுகளில் வச்சு வளர்க்குறத விட பயங்கர செழிப்பாக இருக்குது. இந்தா இதுவும் அதே கொத்துப்பேரி தான், ஆனால் இது சிகப்பு வகை. இங்கே பாருங்கள், இப்போ தான் தெரியுது இதுக்கு ஏன் கொத்துப்பேரின்னு வச்சுருக்காங்கன்னு. கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கியா. இலையே இல்லைங்க இந்த பக்கம்லாம், சுத்தமாக வெறும் பழமாக தொங்குது. இது சிகப்பு பழம். வாங்க, இன்னொரு 100 அடி போனோம்னா நமக்கு விருப்பமான இடம் வந்துடும். இப்போயே உங்களுக்கு கணிச்சிருப்பீங்க ஏன் இது விருப்பமான இடம்னு. ஏன்னா வர வழி முழுக்க இந்த மாதிரி கருப்பட்டி பழம், கொத்துப்பேரி, அரத்தி பழம், பேரிக்காய், இந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்கும். அதிலும் கருப்பட்டியெல்லாம் இந்த இடத்துல பாருங்கள், உள்ளே யாரோ போய் இதை பறிக்கிறதுக்கு தான் வழி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, மற்ற இடங்கள்லாம் உயரமாக புற்கள் இருக்குது. அதுவும் இந்த செடி இருக்குது, செந்தட்டி. இந்த இடத்துல வந்து அப்படியே மிதித்து மிதித்து வழி உண்டு பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த பழம் பறிக்கிறதுக்கு தான். இதோ இந்த கருப்பட்டியை இதெல்லாம் கடைகளுக்கு போனோம்னா ஒரு 1500 ரூபா வருங்க ஒரு கிலோ. குறைஞ்சது 1500 ரூபா ஒரு கிலோ.
இங்கே ஆனால் எக்கச்சக்கமாக பழுத்திருக்கு. இந்த ஒரு இடத்துலேயே வந்து ஒரு அரை கிலோ கிட்ட பறிச்சிடலாம் போல். பிளாக்பெரி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இதை. அவ்வளோதாங்க, வந்தாச்சு வந்தாச்சு. ஊரை விட்டு மரம் செடி கொடியெல்லாம் விட்டு எங்கடா கட்டாந்தரைக்கு கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த ஊர்லேயே. வீட்டிலேருந்து ஒரு 2000 அடி 2500 அடி நடந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஆஹா, நம்ம இடத்துல வேறு யாரோ உட்காந்துருக்காங்க. நம்மள மாதிரியே இந்த இடம் நிறைய பேருக்கு பிடிச்ச இடம் போல் இருக்குது. இங்கே வந்துட்டோம்னா சுத்தம் ஒன்றுமே இருக்காது சுற்றி. அங்கே பெருவழி சாலையில் போகிற வண்டி சத்தம் கூட லேசாக கேட்குது. மற்றபடி அதுவும் மாலை வேலைகள்லாம் வந்தோம்னா அந்த சத்தம் கூட இருக்காது. முழுக்க அப்படியே வந்து வயல்வெளி தான். அப்படியே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளி தான். எத்தனை ஏக்கர் இருக்குன்னு எனக்கே தெரிலங்க. ஒரு 100 ஏக்கர் இருக்குமா? ஏன்னா இதை சுற்றி இந்த பக்கம் ஒரு 40 ஏக்கர் கிட்ட தெரியுது. இங்கே ஒரு 50-60 ஏக்கர் இருக்கும். இங்கே வந்து உக்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, இப்போ இந்த இருக்கையில் இங்கே உட்காந்து அப்படியே ஒரு மாலை வேலையில் நம்ம இளையராஜா ஐயா பாட்டை போட்டு விட்டோம்னா இசை ஞானி வந்து அப்படியே உள்ளே பூந்து பல பல வேலைகளை செய்வார். நிறைய நாள் வந்து நான் இங்கே வந்து உட்காந்துருவேன். இங்கே உட்காந்தோம்னா அப்படியே பாருங்கள், உட்காந்து ஒரு பாட்டை போட்டோம்னா அப்படியே அந்த மாலை வெயிலுக்கு அந்த வானம் செவந்து இருக்கும். நிறைய பறவைகள் பறக்கும், குயில் சத்தம், பூச்சி சத்தம், செமையாக இருக்கும். செயற்கையாக எந்த ஒலியும் இருக்காது, நம்ம போட்டால் தான் உண்டு. ஆனால் நானும் சத்தமாகலாம் பாட்டு போட்டு கேட்க மாட்டேன். சும்மா ரொம்ப கம்மியான ஒரு சத்தத்தை வச்சு கேட்டோம்னா அது இன்னும் செமையாக இருக்கும். ஒரு நாள் இங்கே குழம்பி இல்லை தேநீர் எடுத்துகிட்டு வந்து குடிச்சு பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா பெரும்பாலும் வீட்டில் குடிக்கிறத விட இந்த மாதிரி இடங்களில் வந்து உட்காந்துருந்தோம்னா செமையாக இருக்கும். மான்லாம் வரும் இங்கே. அது மாதிரி இந்த ஊரில் வந்து நீங்கள் மண் சாலையை பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எங்கேயாச்சும் காட்டு பக்கம் வந்தால் தான் உண்டு. காடுன்னா நான் வயலை தான் காடுன்னு சொல்கிறேன். பொதுவாக மரங்கள் இருக்கிறத தான் காடுன்னுவோம். எங்கள் ஊர் பக்கம் கள்ளக்குறிச்சி பக்கம்லாம் வந்து காடு அப்படின்னு நாங்கள் வந்து வயலை சொல்லுவோம். என்னடா இங்கே ஒரு வழி போட்டு வச்சுருக்கானுங்க அப்படின்னு பார்த்தா இந்த பக்கமும் உள்ள பெரும்பாலான வேலியில் இந்த பழம் தாங்க. ஆஹா, இங்கே ஒரு புற்றுப்பழம் இருக்குது. விடுவனா மாமே?
இங்கே கூட இருக்கு மேலே.
கிருட்டு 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 கிருட்டுன்னு செமையாக இருக்குது. எங்கே? மேலே இருக்கு.
உங்களுக்கு ஆனால் அது வந்து பிளாக்பெர்ரி.
இது வந்து இது கருப்பட்டி, கருப்பட்டியோட காய், செங்காய்.
அந்த மாதிரி காட்டு பக்கம் மட்டும் வெயில் காலத்தில் வந்தோம்னா இந்த ஊரில் எக்கச்சக்கமான பழங்கள் இருக்கும். சில சமயங்களில் செம்புற்று பழமே இருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம கடையில் பார்க்குற மாதிரி பெருசு பெருசாக இருக்காது. இந்த புற்று பழம் அளவுக்கு தான் இருக்கும் செம்புற்றும்.
நம்ம படம் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த தம்பி வந்து யூடியூபுக்காக படம் பிடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னேன். ஐயோ, இப்போ தான் வாழ்க்கையில் முத முதல்ல ஒரு யூடியூபரை நான் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கையை நீட்டினார். நீ நினைக்கிற மாதிரி நான் யூடியூபர்லாம் இல்லைப்பா, யூடியூப்பில் காணொலி போடுவேன் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. சரி, ஆர்வமாக கை கொடுக்குற தம்பி ஏன் இது பண்ணுவானேன்னு சொல்லி கையை பிடிக்கிட்டு வந்தாச்சு. நம்மளையும் ஒரு யூடியூபர்னு நினச்சி பாவம் தம்பி கையை கொடுத்துட்டு போகிறாப்புல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு யூடியூபராக மாறிடுவோம்.